வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முகவுரையில் டிஎன்பிஎஸ்சிலையும் யூபிஎஸ்சிலையும் கேட்ட கேள்விகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது உங்களுக்கு வரப்போகிற குரூப் ஃபோர்த்துக்கு வந்து இந்த பாலிட்டி பதினஞ்சு மார்க்குக்கு கேட்பாங்க. அந்த பதினஞ்சு மார்க்கில் நீங்கள் ஃபுல்லாக புக்கெல்லாம் படிச்சுட்டு இருக்க முடியாது லாஸ்ட் டயத்தில். இந்த லாஸ்ட் டயத்தில் இந்த ஓல்டு கொஸ்டினை previous year கொஸ்டின்லாம் டிவிஷன் பண்ணால் இதுக்குள்ளே தான் வரும். இதில் மேக்ஸிமம் கொஸ்டின் கவர் ஆகிருக்கும், பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, சமதர்மம் மற்றும் சமய சார்பற்ற என்ற வார்த்தைகள் இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்ட திருத்தத்தில் சேர்த்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். இப்போ கூட அந்த சர்ச்சை போயிட்டுருக்கு. நான் சமதர்மம் சமய சார்பற்ற ஒருமைப்பாடு என்ற வார்த்தையை நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தில் தான் சேர்த்தாங்க. அதுக்கு அடுத்த கொஸ்டின், முகவுரை இந்திய அரசியலமைப்பின் ஒரு பகுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அஞ்சு வழக்குகள் நடந்திருக்கும். அந்த அஞ்சு வழக்குகளில் பெருபாரி வழக்கில் மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் நடந்தது. பெருபாரி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் நடந்ததில் மட்டும் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு பகுதி அல்ல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் கேசவானந்த பாரதி வழக்கில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இது ஒரு பகுதி தான் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. எல்ஐசி வழக்குலையும் இது ஒரு பகுதி தான், பொம்மை வழக்குலையும் இது ஒரு பகுதி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து அதனால் அரசியலமைப்பின் ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்கிறது ரைட்டு. முகவுரையை திருத்தப்படலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. முகவுரையை ஒரு தடவை திருத்தியிருக்காங்க, அதான் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தில். இதை வந்து அதோட அடிப்படை சாராம்சம் மாறாத மாதிரி திருத்திக்கலாம். முகவுரை கூறப்பட்டிருக்கும் ஏற்பாடுகள் நீதிமன்றங்களால் செயல்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த முகவுரை தான் அதிகாரத்தின் மூலமும் ஆதாரமும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் வந்து உங்களுக்கு தவறான வார்த்தை. இதுக்கு மூலம் வந்து இது கிடையாது. இதை வந்து நீதிமன்றத்தால் செயல்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசியலமைப்பின் முகவுரையை பற்றி தவறான கூற்றுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு முகவுரை திருத்தம் செய்யப்பட்டது, உங்களுக்கு ரைட்டு. முகவுரை அரசியலமைப்பின் நோக்கத்தை விளக்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் உங்களுக்கு ரைட்டாக தான் கொடுத்துருக்குறாங்க. நீதிமன்றத்தால் நடைமுறைப்படுத்த உட்பட்டக்கூடியதாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் ராங்கு. அரசியலமைப்பின் ஆதாரங்களை சுட்டி காட்டுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து ரைட்டு.
அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னோம்னா இங்கே அந்த வழக்கு சொல்லியிருந்தோம். எந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் இந்திய அரசியலமைப்பின் முன்னுரை வந்து அரசியலமைப்பின் ஒருங்கிணைந்த பகுதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா எல்ஐசி வழக்கு. நான் சொல்லியிருந்தேன் அந்த நாலு வழக்கு முகவுரையை பற்றி படிக்கணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் இந்த நான்கு வழக்கு தான் போட்டிருக்காங்க. அதில் ஒரு வழக்கு இது வந்து ஒரு பகுதி தான் அப்படின்னு சொன்னாங்க. இந்தியா ஒரு இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு என்று கூறும் அரசியலமைப்பு பாகம் வந்து நம்ம முகப்புரை தான். இது நம்ம தமிழ் பட்டாளத்தில் கேட்ட கேள்வி. வந்துட்டு இதுக்கு கீழே வந்து யூபிஎஸ்சி கேள்வி இருக்குது. ஒரே கேள்வியில் முகவுரை ஃபுல்லாக கவர் ஆகிடும். முகப்புரையில் இடம்பெற்ற நாம், இதுவும் TNPSC யில் கேட்ட கேள்வி தான். இந்திய மக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் எத்தனை முறை திருத்தப்பட்டிருக்கு அப்படின்னாக்க ஒரு முறை திருத்தப்பட்டிருக்கு. இந்திய அரசியலமைப்பின் முகவுரையை தயாரித்தவர் வந்து ஜவஹர்லால் நேரு. குறிக்கோள் தீர்மானம் குறிக்கோள் தீர்மானம் போட்டிருப்பாங்க. அதில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் பதிமூணில் இவர் பப்ளிஷ் பண்ணியிருப்பார். அதை ஏற்றுக்கிட்டது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஏற்றுக்கிட்டு இருந்திருப்பாங்க. பின்வரும் வார்த்தைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது இருபத்தி ஆறில் நிறைவேற்றப்பட்டப்ப எந்த வார்த்தை இடம்பெறலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் சமதர்மம்ன்ற வார்த்தை இடம்பெறலை அப்படின்னு சொல்லிட்டு. சட்டத்தின் ஆட்சி அப்படிங்கிறத எங்கேருந்து எடுத்திருக்கிறாங்க அப்படின்னாக்க இங்கிலாந்து. நிதி புனராய்வு அமெரிக்கா. பொதுப்பட்டியலில் உள்ள கருத்துக்கள் எங்கேருந்து எடுத்திருக்கிறாங்கன்னா ஆஸ்திரேலியா. அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் அயர்லாந்திலிருந்து எடுத்திருக்கிறாங்க. நோக்க தீர்மானத்தின் முக்கிய கருத்துக்களை பிரதிபலிப்பது வந்து இந்த முகவுரை. எந்த சட்ட திருத்தத்தின் வாயிலாக சமய சார்பற்ற என்றது முகப்புரையில் சேர்க்கப்பட்டது அப்படின்னா நாற்பத்தி ரெண்டாவது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரையில் எந்த வரிசையின்படி அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். அதுக்கடுத்த கேள்வி பாருங்க. அரசியலமைப்பு சட்டத்தின் முக முகவுரை வந்து வலியுறுத்துவது என்னென்ன அப்படின்னா நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அனைத்தையும் வலியுறுத்துது. சமத்துவம், சகோதரத்துவம் மற்றும் சுதந்திரம் ஆகியன முகவுரையில் சேர்க்கப்பட்டுள்ளது. இது எங்கிருந்து எடுத்திருக்கிறாங்க அப்படின்னாக்க ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது பிரெஞ்சு புரட்சியிலிருந்து எடுத்திருக்கிறாங்க. ஜவஹர்லால் நேரு எந்த ஆண்டு குறிக்கோள் தீர்மானத்தை அரசியல் நிர்ணய சபையில் தாக்கல் பண்ணாரு அப்படின்னு சொன்னா இது முன்னாடியே சொன்னேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் பதிமூணு. ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, டேட் சொல்லாமல் இருந்தேன், ஜனவரி இருபத்தி ரெண்டு. இந்திய அரசியலமைப்பின் சட்டத்தின் முகவுரையை தயாரித்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நேரு. குடிமகனுக்கு அரசியலமைப்பின் பொருளாதார நீதி வழங்குவது எதிலிருந்து வழங்கப்படுதுன்னா முகவுரையிலையும் அரசு நெறிமுறை கோட்பாடுலையும். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னம்னா முகவுரை அரசியலமைப்பின் முன்னுரை, அரசியலமைப்பின் திறவுகோல். முதன் முதலாக முகவுரையை அரசியலமைப்பின் வழங்கிய நாடு அமெரிக்கா. முகவுரையானது இந்திய மக்களாகிய நாம் நமக்கு நாமே என்று தொடங்கி கொள்கிறோம் என்றதில் முடிவடைகிறது. ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு முகவுரையில் வார்த்தைகள் வரிசை அமைப்பை வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இறையாண்மை, மக்களாட்சி, குடியரசு. இந்த சமதர்மம்ன்ற வார்த்தையை நாற்பத்தி ரெண்டுல தான் சேர்த்தாங்க. நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தில் சேர்த்தாங்க, எழுபத்தி ஆறுல சேர்த்தாங்க. அதனால ஸ்டார்டிங்ல இதுதான் இருந்தது. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா இறையாண்மை, சமதர்ம, சமய சார்பற்ற மக்களாட்சி, குடியரசு என்பது முகவுரை. சமதர்மம், சமய சார்பற்ற, ஒருமைப்பாடு என்ற மூன்று வார்த்தைகள் சட்டத்தில் சேர்க்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம், மினி கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சட்ட திருத்தத்தில் தான் இதே சேர்த்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி முகவுரையில் சேர்க்கப்பட்ட வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னா சமதர்மம், சமய சார்பின்மை, சகோதர சாரி ஒருமைப்பாடு தான் வந்து சேர்த்திருக்கிறாங்க. முகவுரையில் முக்கிய அம்சங்கள்ல தவறானது எது? ஜவஹர்லால் நேரு கொண்டு வந்த நோக்க தீர்மானம். இதெல்லாமே TNPSC யில் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினை நீங்க பார்த்துட்டீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இது வந்து உங்களுக்கு எந்த விதத்துல யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்க ஒரே டைம் முகவுரை முடிஞ்சு போயிடும். ஒரு குயிக் ரிவிஷன் லாஸ்ட் டயத்தில் ஒரு குயிக் ரிவிஷனு குரூப் ஃபோர்த்தில் உங்களுக்கு பதினஞ்சு மார்க்கு, உங்களுக்கு குரூப் ஒன்றில் சொன்ன மாதிரியே நாற்பது மார்க் கேட்டிருந்தாங்க. பாலிட்டி அவ்வளவு இம்பார்ட்டன்ட். இது வந்து மெயின்ஸுக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜவஹர்லால் நேரு கொண்டு வந்த நோக்க தீர்மான அடிப்படையில் உருவாக்கப்பட்டது இந்தியா இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு. அரசியலமைப்பின் நற்பண்புகள் நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு என்னது? ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பெருபாரி யூனியன் வழக்கு முகவுரையில் அரசியலமைப்பின் ஒரு அங்கம் அப்படின்னு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல கேசவானந்த பாரதி வழக்குல முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி அங்கம் சொன்னாங்க. அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல எல்ஐசி வழக்குல முகவுரை அரசியலமைப்பின் ஒருங்கிணைந்த பகுதி தான் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து பாருங்க, இதை யார் யாரு என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அணிகலன் அப்படின்னு சொன்னவர் தாகூர் தாஸ் பார்கவா, ஊன்றுகோல் தாகூர் தாஸ் பார்கவா, அடையாள அட்டை அப்படின்னு யார் சொன்னதுன்னா பால்கிவாலா, ஜாதகம் அப்படின்னு யார் சொன்னதுன்னா முன்சி, திறவுகோல் அப்படின்னு யார் சொன்னதுன்னா எர்னஸ்ட் பார்கர். இது எல்லாமே சரி. முகவுரையில் குடியரசு என்ற வார்த்தை இணைக்கப்பட்டுள்ள, சாரி இது மெயின்ஸ் கொஸ்டின், யூபிஎஸ்சியோட மெயின்ஸ் கொஸ்டின். ஸோ அதுக்கடுத்து அரசியலமைப்பின் ஒரு பகுதி ஆனால் சட்ட உரிமைகளை கொண்டிருக்கவில்லை. அரசியலமைப்பின் ஒரு பகுதி ஆனால் சட்ட, இது வந்து எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. இதுதான் சரியான கூற்று.
ஸோ யூபிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின் தான் இது. அரசியலமைப்பின் ஒரு பகுதியானால் மற்ற பகுதிகளை சாராமல் எந்த சட்டப்பூர்வ விளைவையும் கொண்டிருக்கவில்லை அப்படிங்கிறது தான் இதுக்கு சரியான வார்த்தை. ரெண்டாயிரத்தி இருபதுல கேட்கப்பட்ட கேள்விதான். இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் பின்வரும் நோக்கங்களில் எது உள்ளடக்கி இருக்கவில்லை அப்படின்னு கேட்டிருக்கு. பொருளாதார சுதந்திரம். இந்திய அரசியலமைப்பின் உருவாக்கியவர்களில் மனம் பின்வற்றில் எதில் பிரதிபலிக்கிறது? இது ரெண்டாயிரத்தி பதினேழுல கேட்ட கொஸ்டின். முன்னுரை. பொருளாதார நீதி என்பது அரசியலமைப்பின் நோக்கமாகும். இதில் வழங்கப்பட்ட இந்திய கொள்கையில் ஒன்று என்னதுன்னா மாநில கொள்கை, முன்னுரை மற்றும் வழிகாட்டுதல் கோட்பாடுல கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கடுத்து பின்வரும் வார்த்தைகள் இந்திய அரசியலமைப்பு முகவுரையில் எழுதப்படலை. இந்தியா அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. இந்தியர்கள் அப்படின்ற வார்த்தையை எழுதலை. எது உண்மை அல்ல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் அமலாக்கப்பட்ட தேதி வந்து ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இது தப்பு. மதச்சார்பற்ற என்ற சொல் வந்து நாற்பத்தி ரெண்டு அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது. நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இயற்றப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு ரஷ்ய புரட்சியிலிருந்து சமூக பொருளாதாரம் மற்றும் அரசியல் நீதி எடுக்கப்பட்டது. இறையாண்மை கொண்ட இந்தியா என்ற விஷயத்தில் சரியானதல்ல. இந்தியா உள் விவகாரங்களில், அதாவது தவறு. சரியானது என்னன்னா இந்தியா எந்த நாட்டையும் சார்ந்தது அல்ல, இந்தியா வேற எந்த நாட்டின் காலனியும் அல்ல அப்படிங்கிறதான் உங்களுக்கு சரியானது. கே எம் முன்சி எதோட தொடர்புடையவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரசியலமைப்பின் வரைவு குழு. பெருபாரி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. மதச்சார்பற்ற அப்படின்றதோட அர்த்தம் என்னன்னா அரசாங்கத்தின் பார்வையில் அனைத்து மதங்களும் சமம் அப்படிங்கிறதான் அர்த்தம். இந்தியா அரசியலமைப்பு இந்திய அரசியலமைப்பு சமூக சமத்துவம் பொருள் என்ன அப்படின்னாக்க சமூகங்கள் அனைத்து பிரிவினரும் சம வாய்ப்பு. அரசியலமைப்பின் முகவுரை அரசியலமைப்பின் முக்கிய அம்சம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா எர்னஸ்ட் பார்கர் சொல்லியிருக்கிறாரு. நோவல் ஃபீச்சர் அப்படின்னு சொல்லி சொன்னவர் எர்னஸ்ட் பார்கர் சொல்லியிருக்கிறாரு. பெருவாரி வழக்கில் உச்சநீதிமன்றம் அரசியல் முகவுரை ஒரு பகுதி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. கேசவானந்த பாரதி வழக்கில் முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி தான் உச்சநீதிமன்றம் சொன்னது. ஏ ரெண்டும் ரெண்டுமே சரியானது. இந்திய அரசியலமைப்பின் முகவுரையின் மொழி எங்கிருந்து எடுத்திருக்கிறாங்க அப்படின்னா ஆஸ்திரேலியால இருந்து எடுத்திருக்கிறாங்க. முகவுரை குறிப்பிடப்படாத ஒன்று வந்து நீதி சொல்லியிருக்காங்க, சமத்துவம் சகோதரத்துவம் சொல்லியிருக்காங்க, செழிப்பு அப்படிங்கிற வார்த்தையை சொல்லலை. இந்திய அரசியலமைப்பின் சொற்றொடரன் தொடங்குறது நாம் இந்திய மக்கள் அப்படின்னு, இந்திய இந்திய மக்கள் அப்படின்றது இதிலிருந்து தொடங்குது. ஸோ இப்போது ஒரு நாற்பது கொஸ்டின் பார்த்துட்டோம் நாற்பது கொஸ்டின் பார்த்துட்டோம். அதுக்கு முன்னாடி TNPSC கொஸ்டின் ஒரு பத்து நிமிஷத்தில் இதைய கேட்டுட்டு போனீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து என்ன இதில் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னாக்க இந்த ஜ முகவுரையை பற்றின ஒரு குரூப் போர்த்தில் கேட்டாங்கன்னா இதில் இதை விட்டு வெளியில் கேட்க வாய்ப்பு இல்லை. ஸோ இதை வாட்ச் பண்ணிட்டு வாங்க. மொத்தம் இருபத்தி அஞ்சு தலைப்பு தான். ஒரு நாளைக்கு ரெண்டு தலைப்பு விதமாக பார்த்தீங்க அப்படின்னா கூட இப்போ இருந்து கூட உங்களால் பாலிட்டியில் பதினஞ்சு மார்க் உங்களுக்கு சாலிடாக வாங்க முடியும். உங்களுக்கு தமிழில் எவ்வளோ எஃபோர்ட் போடுறீங்களோ அதே மாதிரி இந்த ஜிஎஸ்லையும் எஃபோர்ட் போடுங்க, ஃபுல் மார்க் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள்.
தமிழ் வந்து ஒரிஜினல் கொஸ்டினாக ரிவிஷன் பண்ணி விட்டுட்ருக்கேன், அதையும் பாருங்கள். Thank you.